நம சிவாய. சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு kanavu பலன்கள் பற்றி பார்க்க இருக்கோம். கனவுகள் நல்ல விஷயத்தை குறிக்கிறதாவும் இருக்கலாம், தீய விஷயத்தை குறிக்கிறதாவும் இருக்கலாம். என்னென்ன மாதிரியான கனவுகள் வந்தா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். ஒரே kanavu திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு விஷயத்த உங்களுக்கு உணர்த்துது அப்படின்னு அர்த்தம். முதல்ல சுப சகுனங்கள், அதாவது நல்ல அறிகுறிகளை காட்டக்கூடிய கனவுகள், நல்ல kanavu பலன்கள், எந்தெந்த மாதிரியான கனவுகள் வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள், மரங்கள், பூக்கள், சங்கு, thangam, அரிசி, சிறு குழந்தைகள், பசுவும் கன்றும், வாழை மரம், கரும்பு, பால், மஞ்சள், மலைகள், கடல்கள், நீர்வீழ்ச்சி, இதெல்லாம் உங்கள் கனவுல வந்தால் சுப சகுனங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து விஷ ஜந்துக்கள், pampu போன்றவை இடியுடன் கூடிய மழை பெய்வது போல, பூகம்பம் வருவது போல, கடல் பொங்குவது போல, கொடிய மிருகங்கள், அதாவது வன விலங்குகள் உங்களை வேகமாக துரத்துவது போல நீங்க பார்த்தீங்கன்னாலும், விசித்திரமான விலங்குகள் கனவுல வந்தாலும், விபத்து நடக்கிறது போல இருந்தாலும், இறந்தவர்கள் உங்கள் கனவில் அடிக்கடி வருவதும், எரிமலைகள் போன்ற விஷயங்கள் உங்களுடைய கனவுல வந்துச்சுன்னா நீங்க வாழ்க்கையில எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். நமசிவாய.